PTN Cinema சார்பாக கேப்டனின் அன்பு தம்பி இயக்குனர் அரவிந்த்ராஜ் அவர்களுக்கு இன்னும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹாப்பி பர்த்டே அரவிந்த் சார் அவர்களே. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து கேப்டன் விஜயகாந்துடன் பயணித்த கேப்டனின் அன்பு தம்பி அரவிந்த்ராஜ் அவர்கள். அரவிந்த்ராஜ் அவர்கள் கேப்டனின் உழவர் மகன், ஊமை விழிகள், கருப்பு நிலா போன்ற 3 படங்களை இயக்கிய மிக பிரம்மாண்டமான வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் அரவிந்த்ராஜ் அவர்கள். இவர் கேப்டனின் விசுவாசி. கேப்டனின் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து எப்படி இருந்தாதோ அதுபோல தான் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கேப்டனின் கட்சியிலும் இருந்து கொண்டு சில விஷயங்களை பாடுபட்டு தான் கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல மனிதன் கேப்டனின் அன்பு தம்பி அரவிந்த்ராஜ் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்கும் திரைத்துறையிலிருந்து இப்போ சீரியலில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த காலகட்டத்திலுமே கேப்டன் பிள்ளைங்கள் மீதும் கேப்டன் மீதும் அதிக அன்பு கொண்டவர். கேப்டனை தெய்வமாக என்றும் நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் இயக்குனர் அரவிந்த் சார் அவர்களின் பிறந்தநாள் இன்று. பிறந்தநாள் தினத்தை PTN cinema சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். Happy birthday Aravind sir. நீங்கள் 100 ஆண்டுக்கு நன்றாக இருக்க வேண்டும். கேப்டனின் விசுவாசியாக உங்களின் PTN cinema உங்களின் ஒருவர்.